Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சண்முகம் வந்து பரணிக்கா வந்து காஃபி வந்து ஆற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பேஷண்ட்டை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மூச்சை வாங்குங்க வாங்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லுங்கள். நம்ம பரணி உன்னை வந்து அதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏமா இதுக்கு மேலே நான் பண்ணேன்னு வச்சுக்க போய் சேர்ந்தே போயிடுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு நான் தான் கிடச்சேனா, எனக்கு ட்ரீட்மெண்ட்டே வேணாம்னு சொல்லி அந்த இடத்துல துண்டை காணும் துணியை காணும்னு அவர் வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தாப்பா காஃபி குடி அப்படின்னு சொல்லி காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து சண்முகம் வந்து பைக் ஓட்டிகிட்டு இருக்கப்ப கனவு காண்டுகிட்டு இருக்காங்க. அண்ணன் அண்ணங்கிற மாதிரி பின்னாடி வெட்டுக்கிளி வந்து சொல்கிறாப்புல அந்த இடத்துல அண்ணா நிப்பாட்டுண்ணே அப்படின்னு சொல்லும்போது நிப்பாட்டிடுறாங்க. என்னண்ணே என்னை கொண்டு போய் வீட்டில் வந்து விடுவேன்னு பார்த்தா எங்கேயோ கூட்டிகிட்டு வந்திருக்க, இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் 2-3 கிலோமீட்டர் தான். நம்ம வெட்டுக்கிளி வந்து கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன லவ் மூட்ல இருந்தியோ? ஆமாம், பரணிக்கு வந்து காஃபி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படியா, ரொம்ப நல்ல காரியம் பண்ணுறேன்னா வண்டி ஓட்டும் போது இதான் நினச்சிக்கிட்டு இருக்கணும். ஆமாண்டா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுல்ல, நீ எங்கேயாவது கொண்டு போய் கீழே விழுவுறதுக்கு நான் தான் கிடச்சேனா, நான் இப்படியே போகிறேன்னா நான்லாம் வாழ வேண்டிய பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் நடந்து போயிட்டு இருக்காங்க. டேய் நான் கொண்டு போய் ஒன்று விட்டுறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம் சாமி, நான் இப்படியே வந்து குறுக்கால போனால் கூட 5 நிமிஷத்தில் வந்து வீட்டுக்கு போயிடுவேன், நீ பத்திரமா வந்து வீட்டுக்கு போனோன்னே அப்படியே வந்து பரணி வந்து கூட்டிகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பைக்கில் போகிறப்போ ஒருத்தவங்க வந்து இரும்பிக்கிட்டு இருக்காங்க. நீ இப்படியே இரும்பிக்கிட்டு இருந்தானே சரி வராது, காலையில் ஏதாவது பிரச்சனை ஆகிடும், வா உன்னை கொண்டு போய் வந்து கிளினிக்கில் கொண்டு போய் விடுறேன். கிளினிக்லாம் வேணாம் தம்பி, பரணி வந்து இலவசமான மருத்துவமனை தான் வச்சுருக்காங்களே, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மம்படியாக அவரை எடுத்துகிட்டு போகிறாங்க. இவர் ரொம்ப இரும்பிக்கிட்டே இருக்கார். என்ன ஏதுன்னு பாரு, ஃபீவர் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஃபீவர்லாம் எதுவும் இல்லை. எதனால் பண்ணுறீங்க, எதுவும் வேறு எதுவும் புகை எதுவும் விட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் கையால் கூட தொட மாட்டோமா, வேற ஒரு விஷயந்தான் வந்து பயன்படுத்துவேங்கிற மாதிரி இன்டெரக்டாக வந்து சொல்கிறாங்க. இன்னும் 2 நாளைக்கு அதை கையால் கூட தொடக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா அப்படின்னு சொல்லும்போது மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க. எதுக்கும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விட்றேன்னு சொல்லி பரணி வந்து இன்ஜெக்ஷன் வந்து போட்டு விட்றாங்க. ஏயா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன். இந்தா மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்களே, இந்தா கையோட தண்ணி வச்சு மருந்து மாத்திரை வந்து பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லும்போது மருந்து மாத்திரையை சாப்பிட வச்சிடுறாங்க. உன் வாழ்க்கையெல்லாம் அப்படி போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு, அந்த தாயத்தை கட்டினதுலேருந்துன்னு சொல்லி ஒட்டுமொத்த வரலாறையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை வந்து பரணி வந்து கேட்டுறாங்க. தாயத்தை தூக்கி மூஞ்சிலே விட்டெறிகிறாங்க. ஏண்டா உன்னை நல்லவன் தானடா நினச்சேன், கையில் வந்து தாயத்தை கட்டி இவ்வளோ பெரிய கேவலமான வேலையெல்லாம் பண்ணியிருக்கியே, உனக்கு நான் பொண்டாட்டியாக வாழணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் செய்வியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பரணி நீ சொல்கிற வார்த்தையெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து பதபதைக்குது, நீ கொஞ்சம் பார்த்து பேசு, வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா என் மனசை யாரும் புரிஞ்சுக்கிட்டீங்களாடா, உனக்கு நான் பொண்டாட்டியாக இருக்கிறதுக்கு என்னென்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. இதை கேட்டோன்னே வலிக்குது, என்னது வலிக்குதா, இனிமேட்டு என் மூஞ்சில் கூட முழிக்காதன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிட்டு அங்கேருந்து பரணி மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து மாதம் வந்து கிளம்பி போகிறாங்க. ஒரு பக்கம் ஒருத்தர் இரும்பிக்கிட்டே இருந்தாங்களே, அவங்க வந்து பேசுகிறாங்க. நான் மாட்டும் ரோட்டில் செவனேன்னு போயிட்டு இருந்தேன், உன் வாழ்க்கையில் நீயே சூனியம் வச்சுக்கிற மாதிரி என்னடா நல்லா இருக்கியான்னு தானடா கேட்டேன், ஒத்துமொத்தம் கதையும் சொல்லிட்டேன், பரணி வந்து தாயத்தையும் வந்து பிச்சு மூஞ்சில் விட்டு எறிஞ்சிட்டா, ஏன்டா அப்படி பண்ணேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. பரணி வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கையை நீட்டுங்கடி அப்படின்னு சொல்லும்போது எல்லா தங்கச்சிங்களும் கையை வந்து நீட்டுறாங்க. அந்த இடத்துல எங்கள் தாயத்தை காணணும்னா கையை வந்து பின்னாடி மறைக்கிறாங்க. உங்கள் அண்ணன் நீயும் சேர்ந்து தானே வந்து தாயத்தை வந்து கட்டி விட்டீங்க, அண்ணன் இவ்வளோ கேவலமாக வந்து நடந்துக்கிறானா, அதுக்கேற்ற மாதிரி அவனுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன், இன்னும் 45 நாள் பெண்டிங், நீங்கள் பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு 5 நாள் வந்து மைனஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன நீ இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, எங்களுக்கு நீங்கள் மதனியாக என்றைக்குமே இருக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ஆசைப்பட்டோம்னு சொல்லி எல்லா தங்கச்சி பேசுகிறாங்க.
உங்களுக்கு நான் விசுவாசியாக தானே நடந்துக்கிட்டேன். ஆனால் எப்போதும் நீங்கள் அண்ணன் பக்கம் தானே இருந்தீங்க. அப்படியெல்லாம் இல்லையே. உனக்காக நான் எங்கள் அண்ணனை கண்ணாப்புனான்னு திட்டுறேன். நீங்கள் உங்கள் அண்ணனுக்கு நான் மனைவியாக வாழணும்னு சொல்லிட்டு தானே நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்க. குழந்தை குட்டியை பெற்றுக்கிட்டு அவனுக்கு அடிமையாக வந்து இருக்கணும். அந்த மாதிரி பரணியெல்லாம் உங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு தானே தாயத்தை வந்து கட்டுறதுக்கு நீங்களும் சம்மதம் சொன்னீங்க. இது எல்லாம் உங்கள் அண்ணனோட வேலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல எல்லா தங்கச்சிங்களும். உங்களுக்கு நான் மிகப்பெரிய வந்து நம்பிக்கை வச்சிருந்தேன். அந்த நம்பிக்கையை வந்து கண்ணாடி போல் சிதைச்சிட்டிங்க. இனிமேல் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன நீ இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எல்லாம் அவன் பக்கம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் என்னத்தை சொல்கிறது, நீங்கள் எப்போதும் அவன் பக்கம் தான் இருக்கீங்க, இப்போ தானே எனக்கும் தெரியுதுங்கிற மாதிரி பரணி சோகமாக சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன் எதுவும் வேணாம் வேணான்னு. ஏண்டா நீ உன் பொண்டாட்டி கூட நல்லபடியாக இருந்திருந்தா நாங்கள் ஏன்டா இது மாதிரிலாம் செய்ய போகிறோம்? அப்பா இது மாதிரி செஞ்சால் எத்தனை நாள்ப்பா இருக்க முடியும்? நீ மாட்டுக்கு ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்றும் பண்ணாத. அவள் 40 நாளில் 5 நாள் வந்து கழிச்சிட்டா, இனிமேல் என்னடா பண்ண போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் சுற்றி இருக்கிற தங்கச்சியெல்லாம் பேசுகிறாங்க. தாயத்தை கட்டினு முடிச்சது போய் பரணியை உன் பக்கம் சாய்ச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா செம்மையாக வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தங்கச்சி மாதிரி பேசு, தேவையெல்லாம் பேசுன்னு வச்சுங்க பல்ல கழட்டி கையில் கொடுத்துருவேன். ஏய் ஏன்டா அவளை திட்டுற, அவள் கரெக்டாக தானே சொன்னான். அப்பா நீங்கள் இப்படி சொல்கிறியா? நீங்கள் எல்லாம் பண்ண சதி வேலைக்கு கடைசியில் வந்து ஏன் மண்டையை போட்டு உருட்டிகிட்டு இருக்கான். நான் தான் வந்து அன்பா ஆசையாக வந்து அவளை வந்து சம்மதம் சொல்ல வைக்கிறதுக்கு என் கூட வாழ்கிறதுக்கு தாயத்து கட்டினேன்னு நினச்சிட்டு இருக்கா. ஏற்கனவே எனக்கு நல்ல பேர் இருக்குது, இதில் இந்த பேரை வேறு சம்பாரிச்சு கொடுக்குறீங்களா, இதெல்லாம் எனக்கு தேவையான்னு சொல்லி ஆவேசமாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல. ஏய் அப்படின்னா எப்படி நீ வந்து சாதிப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சுற்றி இருக்கிறவங்களாம். அதெல்லாம் இல்லை, 40 நாள் டைம் இருக்குல்ல, இந்த 40 நாள் டயத்தில் அவன் மனசை வந்து மாற்றுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்காதா? இன்னொன்று என்றைக்குமே வந்து இந்த வீட்டில் தான் இருப்பான். இந்த 40 நாளில் இந்த உலகத்தோட சரித்திரத்தையே என்னால் மாற்ற முடியும். அப்படி இருக்கும்போது அவன் மனசில் இருக்கிற கோவத்தை குறைக்க முடியாதா? சத்தியமாக உன்னால் முடியாது. நீ தலையில நின்று தண்ணி குடித்தாலும் உன்னால் முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மூத்த தங்கச்சி ரத்னா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்னல சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் இது என்னோட சேலஞ்ச். ஏன்னா அவள் நல்லபடியாக பேசிக்கிட்டு இருக்கும்போதே உன்னால் எதுவும் செஞ்சு முடிக்க முடியலையா மனசை மாற்றுறதுக்கு. இதில் அவள் கோவத்தில் இருக்கா, இது மாதிரி சதி வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி 5 நாள் வேறு மைனஸ் பண்ணிட்டா, இன்னும் 40 நாள் எப்படா போகுன்னு இருக்கா. அவள் நம்பிக்கை கொடுத்துட்டாலாம் இந்த வீட்டில் இருக்கேன்னு சொல்லி. அதனால் அவள் வாக்குறுதி கொடுத்த நம்பிக்கையை உடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் 40 நாள் இங்கே இருக்க போகிறேன். இல்லாட்டி நீங்கள் செஞ்ச வேலைக்கெல்லாம் நான் இப்பயே வந்து கிளம்பி இருக்கணும், பார்த்து நடந்துக்கங்க. இனிமேட்டு இந்த வீட்டில் சாப்பிடவும் மாட்டேன், எதுவும் பண்ணவும் மாட்டேன்னு சொல்லி யதார்த்தமாக சொல்லிட்டு போகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் ஆல்ரெடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.